Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஏழாம் அணுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆரோகன், பிராஜன், பட்டரன், பதங்கன், ஸ்வர்ணரன், ஜோதிஷிமான், விபாசன் என்றும் பெயர் பெற்ற அந்த எல்லா வகையான சூரியனுடைய தோற்றங்களும் இவ்வுலகிற்கு உயிரை போஷிக்கும் பால் போல் மழையை பெய்பவையாக, வெளிச்சத்தில் தீமை ஏதும் இல்லாதவையாக ஆகாயத்தில் வியாபித்து எங்கும் பிரகாசிக்கின்றது. கஷ்யப்பன் என பெயர் படைத்தது முன் கூறிய ஏழுக்கு அப்பால் உள்ள எட்டாவது வடிவம். அவ்வடிவமானது மகாமேரு மலையை விட்டு விலகுவதில்லை. கீழே வரும் இந்த மந்திரம், கஷ்யப்பரே, உம்முடைய ஒளிமிக்கதும் இந்திரியங்களின் சக்தியை வளர்ப்பதும் புஷ்டியை தருவதும் பலவிதமான கிரணங்களை உடையதுமான எந்த செயல்திறமை உண்டோ, எதில் ஆரோகன் முதலிய ஏழு வடிவங்கள் உம்முடன் கூட இணைக்கப்பட்டிருக்கின்றனவோ அதில் இந்த உபாசகனை கூட்டுவித்து அருள்வீராக என்று அமைந்துள்ளது. சூரியனுடைய பிரகாசமும் அதனால் பூமியின் சீதோஷ்ண நிலையும் பூமத்திய ரேகையிலிருந்து வடதுருவம் வரை மேலே போக போக அல்லது தென் துருவம் வரை கீழே போக போக வேறுபட்டு கொண்டே இருக்கின்றது. இது ஏழு வகையாக கூறப்பட்டது. எட்டாவது மாறுபடாத நிலை. இது மகாமேரு என்னும் வடதுருவத்தில் பிரகாசிக்கும் சூரியனுடையதாக கூறப்படுகிறது. அதில் மற்ற ஏழு நிலைகளும் அடக்கம். எல்லா சக்திகளும் உரைகின்றன என்றும் கருதப்படுகிறது. அதில் உபாசகனாகிய இவனை பிரகாசிப்பவனாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும்படி அருள்வீராக என்ற மந்திரம் உள்ளது. ஆரோகன் முதலிய மற்ற எல்லோரும் இவ்வுலகின் நன்மைக்காக கஷ்யப்பர் என்று எட்டாவது ஸ்தான சூரியனிடமிருந்து ஒளியை அடைகின்றனர். அவர்களை சோமதேவன் கஷ்யப்பருடைய சக்தியை கொண்டு துருத்தியால் தீயை வளர்ப்பவர்கள் போல் இவ்வாறு மேன்மேலும் பிரகாசிக்கும்படி செய்கிறான்.
பிராணனின் ஜீவாதாரமான சக்திகள் என்றும் இந்திரியங்களின் சக்திகள் என்றும் தலையில் உள்ள 7 துவாரங்களில் உறையும் பிராண வாயுக்களே ஏழாக கூறப்பட்ட சூரியர்கள் என்றும் ஆச்சாரியர்கள் கூறுகின்றனர். இந்த 7 சூரியர்களையும் நான் பார்த்துள்ளேன் என்று வத்சரின் குமாரரான பஞ்சகர்ண ரிஷியும் பிளாக்ஷரின் குமாரரான சப்தகர்ண ரிஷியும் கூறியுள்ளனர். இப்பகுதியில் துருத்தி ஊதுவது போல் என்ற ஒரு சொற்றொடர் வந்துள்ளது. சோமதேவன் குளிர்ச்சிக்கும் அக்னிதேவன் உஷ்ணத்திற்கும் காரணம். இவர்களின் சீதோஷ்ண சக்தி குளிர் வெப்பமாகவும் இரவு பகலாகவும் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷமாகவும் உத்தராயணம் தட்சிணாயனமாகவும் மாறி மாறி வருவதே துருத்தி ஊதுவது போல் என்று கூறப்படுகிறது. மற்றும் இப்பகுதியில் இந்திரியாணி ஜீவானி என்ற சொற்றொடர் வந்துள்ளது. 5 ஞானேந்திரியங்களும் மனமும் புத்தியும் சேர்ந்து ஏழாகிறது. இவ்வாறாக ஒரே தத்துவம் வெவ்வேறு இடங்களில் ஏழு ஏழாக பிரிந்து விளங்குகின்றது என்பது வேத ரகசியம். இதுவே 7 சூரியர்கள் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. இவ்வேழு சூரியர்களையும் அவர்களின் ரகசியத்தையும் கண்டவர்கள் பஞ்சகர்ணர், சப்தகர்ணர் என்ற ரிஷிகள். 5 ஐந்தாகவும் 7 ஏழாகவும் தத்துவம் விளங்குகிறது என்பதை கண்டதாலும் கேட்டதாலும் அப்படி அவர்களுக்கு பெயர் வந்தது போலும். அடுத்ததாக 7 பிராணன்கள். அவனிடமிருந்தே 7 பிராணன்களும் உண்டாயின. அவனிடமிருந்தே 7 ஜுவாலைகளும் 7 சமித்துகளும் 7 ஹோமங்களும் ஏழு ஏழாக இருதய குகையில் ஒடுங்கி நின்று இங்ஙனம் ஏழேழாக பிரிந்த பிராணன்கள் சஞ்சரிக்கும் 7 உலகங்களும் அவனிடமிருந்தே உண்டாயின என்று முண்டக உபநிடதம் கூறுகிறது. 2 கண்கள், 2 காதுகள், 2 மூக்கு, ஒரு வாய் ஆக 7 துவாரங்களிலும் ஏழாக பிரிந்து பிராணன் சஞ்சரிக்கிறது. இது அத்தியாத்மிகம். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், மகத், அகங்காரம் என்ற 7 தத்துவங்களிலும் உள்ள சக்திகள் ஏழும் ஆதி பௌத்திகமாகிறது. ஆரோகன், பிராஜன், பட்டரன், பதங்கன், ஸ்வர்ணரன், ஜோதிஷிமான், விபாசன் என கூறப்பட்ட 7 சூரியர்கள் ஆதி தெய்வத்தம் ஆகிறார்கள்.
ஸ்வர்ணரன், ஜோதிஷிமான், விபாசன் என்ற மற்றவர்கள் இதற்கு அப்பால் இருக்கிறார்கள். ஆகையால் இங்கே பிரகாசிப்பவர்களாக அவர்கள் ஆவதில்லை. அவர்களை பற்றி பின்வரும் மந்திரம் கூறுகிறது. 7 சூரியர்கள் ஆகாசத்தை வரிசையாக அடைந்திருக்கிறார்கள். சூரிய உபாசனை செய்து வலம் வருபவன் அந்த 7 சூரியர்களை அனுசரித்து தகுந்த வழிகளில் மகாமேருவை அடைகிறான். அந்த சூரியர்கள் எல்லோரும் இந்த உபாசகனுக்கு உயிரை வளர்க்கும் நெய் முதலிய பொருட்களை தருபவர்களாயும் வெப்பத்தால் துன்புறுத்தாதவர்களாயும் பிரகாசிக்கின்றனர் என்று 7 ரித்விக்குகள் 7 சூரியர்கள் என்று ஆச்சாரியர்கள் கூறுகிறார்கள். இனி அவர்களை பற்றி வரும் மந்திரம் உள்ளது. 7 திக்குகளும் வெவ்வேறான சூரியர்களை உடையவர்கள் ஆகின்றனர் என்பதாக பொழிப்புரை நிறைவுறுகிறது. இப்பகுதியில் சப்த ரித்விஜக என்ற பதம் வருகிறது. ஹோதா, பிரசாஸ்தா, பிரம்மணாச்சம்ஷி, போதா, நேஷ்டா, அச்சாவாகன், ஆக்னீத்ரன் என ரித்விக்குகள் 7 பேர். 7 சூரியர்களின் அம்சமாக 7 யாகத்தில் 7 ரித்விக்குகளும் அமைவதாக கருதப்படுகிறது. இதில் சப்த திசக என்பது கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு, தெற்கு, மேலே, கீழே, அந்தரிக்ஷம் எனப்படும் நடுவானம் என்று வணங்கும் 7 திசைகளாகும். தொடர்ந்து சூரிய நமஸ்காரத்தின் 7ஆம் அணுவாக்கத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பகுதிகளை திரு மாதவ் அவர்கள் வேத பாராயணமாக கூற நாம் கேட்டு ரசிப்போம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் ஏழாவது அனுவாக்கம். ஆரோகோ भ्राजः படரः பதங்கः ஸ்வர்ணரோ ஜ்யோதிஷீமான் விபாசः தே அஸ்மை சர்வே திவமாதபந்தி ஊர்ஜந்துஹானா அனபஸ்புரந்த இதி. கஷ்யபோஷ்டமः சமஹாமேருன்ன ஜஹாதி தஸ்யைஷா பவதி யத்தே சில்பம் கஷ்யபரோச்சனாவத் இந்திரியாவத் புஷ்கலம் சித்ரபானு யஸ்மின் சூர்யா அர்ப்பிதா சப்தசாகம் தஸ்மின் ராஜானமதிவிஸ்ரயேமமிதி. தே அஸ்மை சர்வே கஷ்யப ஜ்யோதிர்லபந்தே தான் சோமः கஷ்யபாததிநிர்தமதி भ्रस्ता कर्मकृति वैवं प्राणो जीवानीन्द्रियजीवान् सप्तशीर्षण्याः प्राणाः सूर्या इत्याचार्याः। अपश्यमहमेतान् सप्तसूर्यानिति। पञ्चकर्णो वात्स्यायनः सप्तकर्णश्च प्लाक्षिः। आनुश्रविक एव नौ कश्यप इति उभौ वेद इते। महिषेकुमिव महामेरुं गन्तुम् अपश्यमहमेतत्सूर्यमण्डलं परिवर्तमानं गार्ग्यः प्राणत्रातः गच्छन्तमहामेरुम् एकञ्चाजहदं भ्राजपटरपतङ्गानिहन् तिष्ठन्न तपन्ति तस्मादिह तप्त्रितपाः।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஏழாம் அணுவாக்கத்தின் முதல் 3 பகுதிகளுக்கான விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஏழாம் அணுவாக்கத்தின் நிறைவு பகுதியை நாம் தொடர்ந்து சிந்தித்து ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.